எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் ஒரு முறை ஒரு சுவையான விஷயத்தை பற்றி உங்களோடு வந்து பேசுவதில் மிக மகிழ்ச்சி. தமிழகம், தென் தமிழகம் குறிப்பாக வரலாறு காணாத மழையிலும் வெள்ளத்திலும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. பல இடங்களிலே கிராமங்கள் முற்றிலும் முற்றிலுமாக மூழ்கி இருக்கின்றன. நேற்றிலிருந்து தேசிய பேரிடர் மேலாண்மை என்டிஆர்எஃப் மற்றும் பல இடங்களிலே வந்து இந்திய இராணுவம் ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி கொண்டு மக்களை மீட்டு கொண்டு இருக்கிறது. பெரும் கிராமப்புற பல கிராமப்புற பகுதிகள் முற்றிலுமாக வெள்ளத்தால் சூழப்பட்டிருக்கின்றன என்றும் வரும் நாட்களில் தான் உண்மை நிலை தெரியும் என்றும் பலரும் சொல்லுகிறார்கள். இந்த சூழ்நிலையிலே நேற்றைக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்தியா கூட்டணியுடைய கூட்டத்திற்கு டெல்லி புறப்பட்டு சென்றிருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கிறது. பொதுவெளிகள், அதாவது சோசியல் மீடியாவில், சமூக வலைத்தளங்களிலே வந்து முதல்வரின் இந்த செய்தியை வந்து பலரும் வந்து வேறு விதமாக பார்த்திருக்கிறார்கள். தமிழகம் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடரிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது முதலமைச்சர் தலைமை செயலகமான சென்னையிலிருந்து வேறு ஒரு ஊருக்கு பயணிப்பது சரியா தவறா என்று குறித்து பலரும் பேசி வருகிறார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சர் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த டெல்லி பயணம் மிக மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது என்பதைத்தான் நாம் அறிகிறோம். அதை பற்றித்தான் இந்த காணொலியில் வந்து ஒரு சின்ன அலசல் அப்படின்று வைத்துக் கொள்ளலாம். சமீபத்திலே நடந்து முடிந்த இந்த ஐந்து மாநில வடமாநில தேர்தல்கள், அந்த ஹிந்தி பெல்ட் தேர்தல்களுக்கு பிறகு நடைபெறும் இந்தியா முன்னணியுடைய தலைவர்கள் கூட்டம் இது அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. அந்த தேர்தல் நடந்த தேர்தல் முடிவுகள் வந்த மறுநாளே கூட ஒரு கூட்டத்திற்கு வந்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் அந்த கூட்டத்தில் வந்து பலரும் நேரமின்மை கா நேரமின்மை காரணமாகவும் பிற காரணங்களுக்காகவும் கலந்து கொள்ளாதனால் அது வந்து ஒரு சிறிய கூட்டமாக, அதாவது அந்த கோர் கமிட்டி அல்லது coordination committee of India alliance என்று சொல்வார்கள், அவருடைய கூட்டமாக மாற்றி அமைக்கப்பட்டது. அதற்கு பிறகு இன்றுதான் முக்கியமான தலைவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார், மேற்கு வங்கத்திலிருந்து மம்தா பானர்ஜி போன்ற பல தலைவர்களுடைய நேரம் இன்று கிடைத்ததாலே அந்த கூட்டம் இன்று நடப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ ஏற்கனவே நாம் சொன்ன மாதிரி வந்து காங்கிரஸ் வட மாநிலங்களிலே, ஹிந்தி பேசும் மாநிலங்களிலே மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் என்ற மூன்று மாநிலங்கள் குறிப்பாக அங்கே வந்து காங்கிரஸ் ஆட்சியை இழந்தது, தோல்வியை தழுவி இருக்கிறது. அதற்கு பிறகு நடக்கும் முதல் முதல் இந்தியா கூட்டம் என்று இது என்பது மிக குறிப்பிடத்தக்கது. ஆக இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்திலே இந்தியா கூ இந்தியா முன்னணியுடைய கூட்டத்திலே பங்கு கொள்வதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொலிட்டிக்கல் சான்சஸ் அவற்றை வந்து எடுத்துச் சொல்வதற்கு, அந்த பொலிட்டிக்கல் அசர்ஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, அரசியல் ரீதியாக ஆதிக்கம் செலுத்த முயல்வது, அந்த ஆதிக்கம் செ ஆதிக்கம் செலுத்தும் ஒரு படியாக, ஒரு நடவடிக்கையாகத்தான் இந்த கூட்டத்திலே கட்டாயமாக முதலமைச்சர் பங்கு கொள்ள வேண்டும் என்று பலரும் பேசியதாக தகவல்கள் இருக்கின்றன.
குறிப்பாக வந்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இருபது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒரு பெரிய பிளாக், ஒரு வலு வலுவான தேசிய அளவிலே வந்து ஒரு வலுவான எதிர்க்கட்சி ரீஜனல் பார்ட்டியாக வரும் என்பதிலே பலருக்கும் நம்பிக்கை இருக்கிறது. திமுகவுக்கும் கூட அந்த நம்பிக்கை பெரிய அளவில் இருக்கிறது, நாம் எல்லோரும் அறிந்ததே. பல சந்தர்ப்பங்களிலே வந்து முதலமைச்சரை கூட நாற்பது நமதே என்று பேசி வருகிறார். நாற்பது தொகுதி, தமிழ்நாட்டிலே முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலுமே நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். என்னதான் ஆட்சிக்கு எதிரான ஒரு கருத்துக்கள் நிலவினாலும் உறுதியாக முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று தொகுதிகளை திமுக கூட்டணி வெல்லும் என்ற ஒரு நம்பிக்கை திமுகவுக்கு இருக்கிறது. அப்படி ஒருவேளை அவர் முப்பது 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 முப்பத்தி ஐந்து தொகுதிகளை தாண்டி வெற்றி வென்றுவிட்டால் உறுதியாக தேசிய அளவிலே வந்து ஒரு மிக மிக வலுவான கட்சியாக திமுக இருக்கும் அப்படிங்கிறதுல யாருக்கும் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ் தேசிய அளவிலேயே வந்து ஒரு ஐம்பது அறுபது தொகுதிகள் ஜெயிக்குமா என்று தெரியாத நிலையிலே திரி திமுக வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே முப்பது தொகுதிகளிலே வென்றுவிட்டால் அப்பொழுது திமுக எவ்வளவு ஒரு வலுவான கட்சியாக மாறும் அப்படிங்கிறது வந்து நாம் எல்லோரும் பார்த்துக்கலாம். அப்படிப்பட்ட சூழலிலே நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதற்கு இன்னும் ஒரு சில மாதங்களே உள்ள நிலையிலே குறிப்பாக வந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டு பிரச்சாரம் எல்லாம் துவங்கிவிட்டால் இந்த மாதிரி இந்தியா முன்னணி தலைவர்கள் கூட்டம் நடக்க வாய்ப்புகள் குறைவு என்பதாலே இந்த கூட்டத்திலே பங்கு கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலையை எடுத்துச் சொல்லி, குறிப்பாக தேசிய அளவிலே வந்து எதிர்க்கட்சிகள் ஒருவேளை நரேந்திர மோடியை தோற்கடித்து விட்டு வெற்றி பெற்றுவிட்டால் அப்பொழுது திமுக மற்றும் திமுக தலைவர்கள் உறுப்பினர்களுக்கான முக்கியமான இடங்களை கேட்டு பெறுவதற்கு அதற்கான முதல்நிலை பேச்சுவார்த்தைகளை நடத்தி வைப்பதற்கு இது ஒரு சரியான தருணம் என்று திமுக தரப்பில் கருதப்பட்டதாகவும் சொல்லுகிறார்கள். அதுவே தமிழகத்திலே உள்ள பேரிடரையும் மீறி முதலமைச்சர் டெல்லி பயணிப்பதற்கு முக்கியமான காரணம் என்றும், எந்த சூழ்நிலையிலும் இந்த இந்தியா கூட்டணியிலே கலந்து கலந்து கொள்வது என்பது மிக மிக இன்றியமையாத ஒன்றும் அரசியல் ரீதியாக மிக மிக முக்கியத்துவம் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் திமுக கருதியதாக பலரும் சொல்லுகிறார்கள். யோசித்து பார்த்தால் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஒரு அரசியல் கட்சி தேசிய அரசியல் களத்திலே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து தவற விடாது அப்படிங்கிறது நன்றாக தெரிந்தது. குறிப்பாக திமுக வந்து என்றைக்குமே அவருடைய வரலாற்றிலே வந்து தேசிய அரசியலிலே அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு கிடைக்கும் போது எந்த சூழ்நிலையிலும் அந்த பங்கை அவர்கள் விட்டு கொடுத்ததில்லை அப்படிங்கிறதை வரலாறு சொல்லும். திமுக தலைவர் காலஞ்சென்ற கலைஞர் கருணாநிதி காலத்திலிருந்தே இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதை அதன் தொடர்ச்சியாகவே இந்த நிகழ்வையும் நாம் பார்க்க வேண்டும் என்றுதான் தெரிகிறது. To assert D M K as a dominant party after the twenty twenty-four polls. DMK இருபது இருபத்தி நாலு தேர்தல்களுக்கு பிறகு மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தும் ஒரு கட்சியாக இருக்க போகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக அல்லது அதற்கான ஆயத்த பணிகளை எடுத்து செய்வதற்கே முதலமைச்சர் இந்த டெல்லி பயணம் இன்றியமையாதது என்று கருதியிருப்பதாக தெரிகிறது என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கும் தகவல்கள்.
இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு சுவையான ஒரு கோணமும் இந்த பயணத்திற்கு எடுத்துச் சொல்லப்படுகிறது. நேற்று மாலை அல்லது நேற்று during the course of the day வந்து முதலமைச்சரோட இந்த டெல்லி பயணத்தை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடியிடம் நேரம் கேட்கப்பட்டிருக்கிறது என்ற தகவல்கள் வருகின்றன. சாதாரணமாக ஒரு முதலமைச்சர் அல்லது மாநில முதலமைச்சர் டெல்லி பயணி பயணிக்கும் திட்டம் இருக்கும் பொழுது ஒரு வாரம் பத்து நாட்களுக்கு முன்பரே வந்து அவர்கள் டெல்லியிலே பிரதமர் மோடியுடைய நேரத்தை கேட்டு வாங்கிக் கொள்வார்கள். ப்ரீஃபிக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது பிரதமரை சந்திப்பதற்கு மிகவும் முக்கியம். ஆனால் தமிழக முதலமைச்சரை பொறுத்தவரையிலே தமிழகத்திலே உள்ள இந்த வெள்ளச் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தென் மாவட்டங்கள் தத்தளிக்கின்ற நிலையை மனதில் எடுத்துக்கொண்டு, அதே போல் சமீபத்திலே சென்னையை தாக்கிய பெருமழை, அதன் பிறகு நடந்த சேதங்கள், அதன் பிறகு வந்து இங்கே மத்திய குழு ஆய்வுக்கு வந்தது, இவற்றையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு ஒரு அவசர அப்பாயின்மெண்ட் பிரதமரிடம் கோரப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைக்கின்றன. அநேகமாக அந்த பிரதமருடைய நேரம் இருப்பதை பொறுத்து அந்த சந்திப்பு நிகழும் வாய்ப்பு இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். இந்த சந்திப்புக்கான காரணத்தை பொறுத்தவரை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் மோடியை சந்தித்து தமிழ்நாட்டிற்கு அந்த வெள்ள நிவாரணத் தொகை, அரசு கேட்கும் தொகை அப்படியே முழுவதுமாக கொடுக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இப்போது தென் மாவட்டங்கள் பெருத்த சேதம் ஆன பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் கோடி வெள்ள நிவாரணத் தொகை உடனடியாக மத்திய அரசு மாநில தொகுப்பிற்கு வழ வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வார் என்று தெரிகிறது. இது இந்த ஒரு முக்கியமான காரணத்திற்காகத்தான் இந்த டெல்லி பயணம் பயன்படும் என்று அரசியல் கட்சிகள் திமுக கருதியதாக தெரிகிறது. அலுவலக ரீதியாக ஒஃபிஷியல் ரீசனாக இது சொல்லப்பட்டாலும் இந்த பிரதமரை சந்திப்பதில் சந்திக்கும் விஷயத்திலே வந்து ஒரு ஹிட ஹிடன் அஜெண்டா, ஒரு மறைமுக காரணம் இருக்கக்கூடும் என்றும் பல அரசியல் வல்லுநர்கள் கருத ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக நாம் பலமுறை சொன்ன மாதிரி இந்தியா கூட்டணி தேசிய அளவில் என்ன தேர்தல் விளைவை சந்தித்தாலும் என்ன நடந்தாலும் திமுகவை பொறுத்தவரை திமுக மிகப்பெரிய அளவிலே சீட்டுக்களை வெல்லும். தமிழகத்திலே வந்து முப்பத்தி ஒன்பதிலே வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெல்லுவது கிட்டத்தட்ட அவர்களுடைய மனதளவிலே உறுதியாகிவிட்டது. திமுகவினர் அதை அந்த எண்ணிக்கை வருவதிலே வந்து உறுதியாக இருக்கிறார்கள். அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலே இந்தியா கூட்டணியுடைய எதிர்காலம் அல்லது இந்தியா கூட்டணி வெல்லுமா தோற்குமா என்பதை தாண்டி திமுக தன்னுடைய கட்சியினுடைய தேவைகள், தன்னுடைய கட்சியினுடைய சமீப கால மற்றும் நெடுங்கால லட்சியங்கள் இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு அரசியல் ஆதிக்கம் தொடர்ந்து செலுத்துவதற்கான பணிகளை எந்த சூழ்நிலையிலும் மேற்கொள்ளும் அப்படிங்கிறத பலரும் சொல்லுகிறார்கள். இந்த கோணத்திலே பிரதமர் மோடியை சந்திப்பது பாஜகவோடு மறைமுகமாக தொடர்ந்து ஒரு நல்லுறவை நல்லு நல்லுறவு பேணுவது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். என்னதான் மாநில அளவிலே வந்து இங்கே Annamalai யும் திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் எலியும் பூனையுமாக அடித்து கொண்டிருந்தாலும் கூட தேசிய அளவிலே முதலமைச்சர் ஸ்டாலினை பொறுத்தவரை பிசைட்ஸ் த பொலிட்டிக்கல் நாய்ஸஸ், இங்கே வந்து தமிழ்நாட்டிலே மோடி ஒழிக, மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற பிரச்சாரங்கள் ஒரு புறம் போய்கொண்டிருந்தாலும் கூட தேசிய அளவிலே அடுத்த பிரதமராக மீண்டும் மோடி வரக்கூடும் என்ற சூழ்நிலையிலே அவரோட நல்லுறவு பேணுவது மட்டுமல்லாமல் அரசியல் ரீதியாக இருபது இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சிக்கு தேவைப்பட்டால் திமுகவுடைய ஆதரவு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் அப்போது எப்படி எப்படி நகர்வுகளை செய்வது, அப்போது எப்படி காய் நகர்த்துவது அப்படிங்கிறத வந்து ஒரே நாளில் தீர்மானிக்க முடியாது. அதனால் இந்த பிரதமரோடு நல்லுறவு பேர் பே நல்லுறவு பேணுவது மிக மிக முக்கியம் என்று முதலமைச்சர் தரப்பில் கருதப்படுவதாக பலரும் சொல்லுகிறார்கள். அந்த ஒரு முக்கியமான மறைமுக காரணத்திற்காகத்தான் இந்த டெல்லி பயணம் நடைபெற்று கொண்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். அதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நாம் பலமுறை சொல்வது போல politics is arts of the possibility. யாரும் நண்பர்கள் நிரந்தரமாக கிடையாது, யாரும் எதிரிகள் நிரந்தரமாக கூடாது. அதை போல தேவை என்று வந்துவிட்டால் கொள்கை கோட்பாடுகளை விட்டு விலகி அரசியல் ஆதாயங்கள் மற்றும் அரசியல் ரீதியாக அந்த கட்சிகள் வலுவடைய என்ன செய்ய வேண்டுமோ அதை எந்த கட்சியும் செய்யும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் இல்லைங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்கணும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கும் பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உறுதியாக வடமாநில தேர்தல்களிலே வந்து பாஜக பெருவெற்றி பெற்றதற்கு அவர் அவர் அவருக்கு வாழ்த்தையும் தெரிவிப்பார் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த வாழ்த்தையும் தெரிவி தெரிவித்துவிட்டு திமுக எப்போதும் பிரதமரோட நல்லுறவு பேண விரும்புகிறது. திமுக மட்டுமல்ல, தனிப்பட்ட முறையில் ஒரு முதல்வராக, ஒரு திராவிட முன்னேற்ற கட்சி தலைவராக தான் தொடர்ந்து டெல்லியோடு டெல்லியில் ஆளுங்கட்சியோடு நல்லுறவு பேணி வருவதாக முதல்வர் காட்டிக்கொள்ள விருப்பப்படுவார் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். ஸோ இன்னும் சொல்லப்போனால் நேற்று பல இடங்களில் வந்து வெள்ள பாதிப்புகளிலே வந்து என்டிஆர்எஃப் மற்றும் மத்திய இராணுவத்தினர், தேசிய இராணுவத்தினருடைய ஹெலிகாப்டர்கள் பல இடங்களிலே வந்து மக்களை காப்பாற்றி இருக்கிறார்கள். இந்த அதிக அளவில் வந்து என்டிஆர்எஃப் மற்றும் இந்திய இராணுவத்தினரை வந்து மீட்பு பணிக்கு அனுப்ப வேண்டும் என்று கோரிக்கை விட்டிருந்தால் கோரிக்கை விடுத்திருந்தார் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்கள். அந்த கோரிக்கையை உடனடியாக ஏற்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இந்த என்டிஆர்எஃப் இராணுவத்தினர் எல்லாம் அதிகப்படியாக தென் மாவட்டங்களுக்கு அனுப்பியிருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. சமூக வலைத்தளங்களிலே வந்து திருமதி கனிமொழி அவர்கள் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு நன்றி தெரிவித்து பதிவிட்டிருக்கிறார். இந்த மாதிரி பல விஷயங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லி வந்து D M K and B J P are working close together as governments அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள் பல பல வந்து இருந்து கொண்டிருக்கின்றன. சமீபத்தில் வந்து சென்னை வெள்ளப்பகுதிகளை பார்வையிட வந்த மத்திய குழு வந்து நிவாரணப் பணிகள் வந்து ஒழுங்காக நடைபெற்று கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாநில அரசை பாராட்டி இருந்தார்கள் எப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி வந்து பல சிறிய சிறிய விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. விழுப்புரத்தில் வந்து நாம் பார்க்கும் வரையிலே வந்து திமுகவும் பாஜகவும் மோதல் போக்கை கடைபிடித்து கொண்டிருந்தாலும் கூட அரசியல் ரீதியாக அட்மினிஸ்ட்ரேஷன், ஆட்சி ரீதியாக அந்த சென்ட்ரல் ஸ்டேட் கோஆர்டினேஷன் என்பது ஓரளவுக்கு நன்றாக போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத வந்து இதையெல்லாம் உற்று பார்ப்பவர்கள் நன்கு அறிவார்கள். ஆக இந்த விஷயங்களெல்லாம் ஒன்றிணைத்து பார்க்கும்பொழுது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுடைய டெல்லி பயணம் மும்முனை காரணங்கள், த்ரீ ஃபோல்ட் ரீசன்ஸுக்காக என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, திராவிட முன்னேற்ற கழக தலைவராக ஒரு இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய மிக மிக முக்கியமான ஒரு அங்கமாக அந்த இந்தியா கூட்டணியுடைய கூட்டத்தில் கலந்து கொள்வது. இரண்டு, ஒரு திமுக தலைவராக பிரதம மந்திரி நரேந்திர மோடியை சந்தித்து திமுக வந்து பாஜகவோடு நல்லுறவு விரும்பும் என்றும், குறிப்பாக பிரதமர் மோடியோடு நல்லுறவு விரும்பும் என்றும் தெரிவித்துக் கொள்வது. மூன்றாவதாக, ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட்டாக வெள்ளம் பாதித்த பகுதிகள், வெள்ள சேதங்களிலே வந்து நிவாரணப் பணிகளை விரைவில் மேற்கொள்ள கணிசமான தொகையை வந்து மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகள் ஏற்பாடுகளை மத்திய அமைச்சகங்களுக்கு உத்தரவு மூலமாக பிறப்பிக்க வேண்டும். தேவைப்பட்ட நிவாரணத் தொகையை வந்து விரைவில் மாநிலத்துக்கு அளிக்க வேண்டும். ஆக இந்த மூன்று காரணங்களுக்காக முதலமைச்சர் ஸ்டாலினுடைய இந்த டெல்லி பயணம் மிக மிக இன்றியமையாதது என்று கருதி தான் அந்த பயணத்தை காரணம் கொண்டு நடத்த வேண்டும். மாநில அரசு நிவாரணப் பதி பணிகளை இங்கே மேற்கொண்டு இருக்கிறது. மாநில அரசினுடைய உயர் அதிகாரிகள் நிவாரணப் பணிகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே வந்து இந்த டெல்லி பயணத்தை உறுதியாக மேற்கொண்டு இந்த காரணங்களை எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட்டு திரும்பி வர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக குறிக்கோளோடு தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லி பயணித்தார் என்று தகவல்கள் சொல்லுகின்றன. சுவையான களங்கள் வர இருக்கின்றன. குறிப்பாக வந்து இருபது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எப்படி விஷயங்கள் போகக்கூடும் என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் சொன்னாலும் கூட, ஏற்கனவே நாம் சொல்வது போல politics is art of the possibility. எந்த ஒரு அரசியல் கட்சிக்குமே வந்து அரசியல் கட்சியிலே வந்து இந்த நிர்வாகம் தாண்டி அரசியல் லட்சியங்கள், அரி அரசியல் நோக்கங்கள் தான் முக்கியமாக ஆதிக்கம் செலுத்துகின்றன அப்படிங்கிற ஒரு உதாரணத்திற்கு இந்த விஷயத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்கள் நேரத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒருவரை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.